ஆள் தகுதின்னு ஒண்ணு இருக்கு.
இந்த காமராசரை இப்படி பேசிவிட்டார்கள் அப்படின்றதுக்கான ரியாக்ஷன் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு வலுவானதா இல்லை.
ஆனா அதுவே உண்மை இல்லைங்கிற கருணாநிதி சொன்னதே உண்மை இல்லை. அப்படி இருக்கும்போது அவரு சொல்லி இவர்கிட்ட சொன்னதா சொன்னது அதுவும் உண்மை இல்லைங்கிறாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் எதுக்கு வேடிக்கை பார்க்குது? செல்வ பெருந்தகை அவர்கள் ஏன் வந்து எந்த இடத்துலயும் ஒரு எதிர்ப்பை வலுவா காட்டலைங்கிறது தான்.
காம்ப்ரமைஸ் பண்ணி போகுது. காமராசரை அவமானப்படுத்தக்கூடியதுலே காம்ப்ரமைஸ் பண்ணிக்குதுன்ற குற்றச்சாட்டு என்ன?
ஏங்க அப்படி நான் காமராஜர் கொச்சைப்படுத்தி அப்படி அந்த காங்கிரஸை வளர்த்த எங்க தந்தை கர்ம வீரர் அவர்களை கொச்சைப்படுத்திய அந்த திமுகவோட எதுக்கு கூட்டணி இருக்கணுங்கிற
காமராசரை கொல்ல நினைத்தது யாருன்னு சொல்லி மடைமாற்றும் வேலையை தான் அவர் செஞ்சிருக்காரே தவிர நீங்க சொல்ற அளவுக்கான ஒரு எதிர்வினை அவர் ஆற்றியிருக்கார் அப்படின்றது உங்கள் பார்வைக்கு விட்டார்.
நான். அப்புறம் இன்னைக்கு காமராஜர் இல்லாதப்ப இந்த காங்கிரஸோட நிலைமை என்ன? 10 சீட்டுக்கும் 4 சீட்டுக்கும் 5 சீட்டுக்கும் பின்னாடி நிக்கிறாங்க. ஆனா ஆளுங்கட்சியா இருந்துச்சு காங்கிரஸ்.
தவெக கட்சியே கிடையாது, நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ஏங்க அப்புறம் அது கட்சி, அது கூட்டம் கூட்டினா ஓட்டு அளந்துருமா?
நயன்தாராவும் சன்னி லியோனும் விஜயும் ஒண்ணு
ஆமா, வேற ஏங்க எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட கட்டமைப்பு தவெக ஒன்னா?
தான்.
என்ன நாள் முழுசா ஒரு ஸ்டேஜ்ல ஒரு போராட்டம் நடத்திட்டு பத்திரிகையாளரை ஒரு 50 பத்திரிகையாளர் முன்னாடி பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு விஜய் அவர்களால் பதில் சொல்ல முடியுமா? உன் தொண்டன் தானே, உன்னை பிடிச்சி தானே வந்தான், உன் ரசிகன் தானே, அந்த 7 பேர்த்துக்கு என்ன நிதி கொடுத்த நீ நினைச்சுக்கிட்டு யார் ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்க தில்லாலங்கடியில ஆள் மனசுல யாரோ போய் உங்களை டாக்டர் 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 அது மாதிரி நாங்க சிஎம் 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 வேட்பாளர்னு எவரோ விஜய்க்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. அடுத்த தெருவில் விஜயை கொண்டு வந்து இழுத்து 4 பேர் கொண்டு வந்து விட்டுருவான். முதலமைச்சர் அவர்கள் சுந்தரம் டிராவல்ஸ்னு ஒரு டிராவல்ஸை வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காரு. உடனே வந்து இவர் இருந்துட்டு என்ன சொன்னாரு, ராமதாஸ்ட்ட கொடுக்க முடியுமா, அன்புமணி ராமதாஸ்ட்ட கொடுக்கறதா?
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு சான்றோர் மக்கள் கழக நிறுவன தலைவர் சதா நாடார் இருக்கிறார், பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
நாடார் அப்படின்னு சொன்னாலே சிறுமைப்படுத்துவதாக இல்லை, டக்குன்னு ஞாபகம் வருது மறைந்த மக்கள் தலைவர் கல்வி தந்தை காமராஜர் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவருக்கு ஒரு இழுக்கு ஏற்பட்டிருக்கு. திருச்சி சிவா அவர்கள் பேசியதுல எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத தாண்டி அவர் அந்த விழாவில் காமராஜரை பெருமைப்படுத்தும் விதமாக பேசாம சிறுமைப்படுத்தும் விதமாக பேசியிருக்கார் அப்படின்றதான் இருக்கு.
சிறுமைப்படுத்தி பேசு. ஆமா சார், அது அது பேசுறதுக்கு ஆள் தகுதின்னு ஒன்று இருக்கணும்ல.
உங்களுடைய பார்வை என்ன?
திருச்சி சிவா பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு? ஐயாவை வந்து காமராஜர் ஐயா அவர்கள் 9 ஆண்டு காலம் வந்து மிகச் சிறப்பான முறையில இந்த தமிழகத்துல ஆட்சி புரிந்த ஒரு மனிதர். இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கலாம், எதிர்கட்சியா இருக்கலாம், எண்ணற்ற கட்சிகள் வந்து காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லி தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு வர்றாங்க. அதே சமயத்துல மற்ற இன்னைக்கு கருணாநிதி ஆட்சி அமைக்கணும்னு mk stalin சொல்லி வர்றதில்ல. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா ஆட்சி அமைக்கணும்னு கொண்டு சொல்லி வர்றதில்ல. முழுக்க முழுக்க காமராஜர் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு தான் சொல்லி வர்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அவரோட பிறந்தநாள் விழால போய் இந்த திருச்சி சிவா அவர்கள் ஒரு அவருக்கா மனசு உறுத்தலையா? இப்படி போய் அதை ஒரு ஏசியில தான் வாழ்வார்னு? அதுவும் சொல்றேன், அடிப்படை தேவைகள்னு ஒரு விஷயம் இருக்கு, ஆடம்பரம்னு ஒரு விஷயம் இருக்கு. அவர் சொன்ன விஷயம் ஆடம்பரமா வாழ்ந்த மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கார். அதுவும் வந்து கருணாநிதி அவர்கள் ஏதோ இவரை கூப்பிட்டு அவர் வாகனத்துல உட்கார வச்சு இந்த மாதிரிலாம் பேசினாருன்னு சொல்லி சொல்றாரு. அது உண்மை இல்லை. 1986 வந்து கருணாநிதி அவர்கள் ஒரு திருமண விழாவில் அதை பற்றி பேசுகிறார். இந்த ஏசி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இறக்கும் தருவாயில் வந்து இப்படி அந்த வெப்பம் அதிகமாக இருக்கிறதுனால அவரால் உடல்நிலை பிரச்சனை இருந்தபோது எல்லா பயணியர் மாளிகையில் வந்து ஏசி போட சொல்லி எனக்கு ஒரு ஆளை தூது அனுப்புனார் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்கிறார். புரியுதுங்களா? ஆனால் அதுவே உண்மை இல்லைங்கிற கருணாநிதி சொன்னதே உண்மை இல்லை. அப்படி இருக்கும்போது அவரு சொல்லி இவர்கிட்ட சொன்னதா சொன்னது அதுவும் உண்மை இல்லை.
இல்ல, அவரு வெளிப்படையா சொல்றாரு, 23 24 வயது இருக்கும்போது கார்ல போகும்போது கருணாநிதி பல விஷயங்களை என்னோடு பகிர்ந்து கொள்வார், நான் நாளைக்கு மேடை பேச்சில் பேசும்போது சொல்வேன் என்பதற்காக அவர் என்னோடு பகிர்ந்து கொண்டார்ன்ற தகவலை அவரே பதிவு பண்றார்.
பொய்யுங்க. அதெல்லாம் கடை யார் போய் பார்த்தா? திருச்சி சிவாட்ட கூப்பிட்டு இப்படி கருணாநிதி பேசுறது யார் போய் பார்த்துருப்பா? நீங்க சிந்திச்சு பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இல்ல, இதுவரைக்கும் திருச்சி சிவா அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய மாண்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா?
ஏன்? ம்
இப்போ அவர் எந்த அளவுக்கு கண்ணியமா பேசுவாரு, எதிர்கட்சியா இருந்தாலுமே எதிர்கட்சியினை விமர்சிப்பதாக இருந்தாலுமே எந்த விஷயத்தையுமே ஒரு மாண்போட பேசுவார் இல்லையா?
ம் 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 சரி.
அதை வச்சு அவரு அப்படிப்பட்டவர் தானே, அந்த அளவுக்கு ஒரு மரியாதை குறைவான விஷயங்களை பயன்படுத்த மாட்டார்ன்ற மாதிரி தானே எடுத்துக்கணும் நம்ம.
இல்ல இல்ல, அவர் இது வரைக்கும் பயன்படுத்தாம இருக்கலாம். காமராஜர் ஐயா விஷயத்துல கருணாநிதி சொன்னதா சொன்னது சுத்த பொய். அதை நான் அடிச்சு சொல்லுவேன். என்ன காரணம் சொல்றேன்னா, அவரு 1986 பேசின கலைஞர் பேசின வீடியோ வச்சு இவரா ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணி சொல்றாரு, அதுதான் உண்மை. ஆனா கருணாநிதி சொன்னதே பொய் தான். காமராஜர் ஐயா எந்த இடத்துலயும் தன்னோட எளிமையான வாழ்க்கையே வாழ்ந்தார். இன்னைக்கு அப்படி பார்த்தா டிவிஎஸ் சுந்தரம் அவர்கள் ஒரு கேரவன் கொடுத்தாங்க தேர்தல் பிரச்சாரத்தப்ப, ஏசி கேரவன், அதுல பயணிக்கலையே. புரியுதுங்களா? அதே மாதிரி அரசு வாகனங்களை எதையும் பயன்படுத்தல.
இல்ல, அவர் எப்பவுமே பயன்படுத்தினார்ன்ற அவர் கருத்தை சொல்லல. இறக்கும் தருவாயில அவருக்கு ஒரு பிரச்சனை இருந்தது, அந்த பிரச்சனைக்காக அவருக்கு தேவை என்பதனால
இல்லைங்க, நீங்க அது அப்படி சொல்லலையே, அத சொல்லலைங்க. அவங்க சொன்னது என்ன சொல்றாங்க, பயணியர் மாளிகையில எல்லா இடத்துலயும் இவர் போற தங்குற இடத்துல எல்லாத்தையும் ஏசி வேணும்னு காமராஜர் ஐயா சொன்னதா சொல்றாங்க. அதை எப்படி ஏத்துக்க முடியும்? அது ஆடம்பரத்துக்கான விஷயமா இருக்கு இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் காமராஜர் ஐயா அவர்கள்னா யாரு? ஒரு எளிமையான வெறும் பாக்கெட்ல 150 ரூபாய் பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு 4 கதர் சட்டை கதர் வேட்டிகளை வைத்து தன்னோட எந்த சொத்தும் இல்லாம வாடகை வீட்டுல வாழ்ந்து வந்த மனிதர்னு தான் இன்னைக்கு குழந்தைகளுக்கு சொல்லித் தர்றோம். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் அதுதான்.
இல்ல, நீ இந்த அளவுக்கு ஆக்ரோஷப்படக்கூடிய அளவுக்கான சம்பவம் நடந்திருக்கா அப்படின்ற கேள்வி எழுது. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு காங்கிரஸ்ல பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோருடைய ரியாக்ஷன் அப்படியுமே இந்த காமராசரை இப்படி பேசிவிட்டார்கள் அப்படின்றதுக்கான ரியாக்ஷன் அப்படிங்கிறது இந்த அளவுக்கு வலுவானதா இல்லை.
அதான் உண்மைங்க. நான் என்ன கேட்கறேன்னா, ஏன் இல்லைன்னு தான் இந்த கொந்தளிப்பை நாடார் சமுதாயம் எதுக்கு நாடார் சங்கங்கள்லாம் கொந்தளிச்சு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இன்னைக்கு சென்னையில் நடந்திருக்க ஆர்ப்பாட்டம் நாடார் சங்கம் மட்டும் தான் பண்ணுச்சு. இந்த திருச்சி சிவாவை கண்டிச்சு. திருப்பூர்ல என்னோட கட்சி சார்பாகவும் என் சங்க சார்பாகவும் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு. எல்லா இடத்துலையும் நாடார் சங்கங்கள் மட்டும்தான் முன்னெடுக்கிறாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் எதுக்கு வேடிக்கை பார்க்குது? செல்வ பெருந்தகை அவர்கள் ஏன் வந்து எந்த இடத்துலையும் ஒரு எதிர்ப்பை வலுவாக காட்டலைங்கிறது தான் எங்களுக்கெல்லாம் என்ன கோரிக்கைன்னா, திருச்சி சிவா அவர்களை நீங்க வந்து மாநில துணை பொதுச் செயலாளராக இருக்கிற திமுக அந்த திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற அவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும். அதுக்கு வந்து இந்த மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும். எந்த இடத்துல எதிர்ப்பே காட்டல என்ன என்ன அர்த்தம்?
காங்கிரஸ் Tamil Nadu ல ஒரு சீட்டு வாங்குது, ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்குது அப்படின்னா அதுக்கு முழு காரணம் திமுக தான் திமுக நம்புது.
சரி
அப்ப அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நிலையில சீட்டுக்காகவும் இன்னும் இடங்களுக்காகவும் காங்கிரஸ் காம்ப்ரமைஸ் பண்ணி போகுது. காமராசரை அவமானப்படுத்தக்கூடியதுல காம்ப்ரமைஸ் பண்ணிக்குதுன்ற குற்றச்சாட்டுக்கு என்ன?
ஏங்க அப்படி நான் காமராஜரை கொச்சைப்படுத்தி அப்படி அந்த காங்கிரஸை வளர்த்த எங்க தந்தை கர்ம வீரர் அவர்களை கொச்சைப்படுத்திய அந்த திமுகவோட எதுக்கு கூட்டணி இருக்கணுங்கிற நான் என்னங்கிறேன்னா, நீங்க மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திருச்சி சிவா அவர்கள் பேசுற தப்புன்னு உடனடியாக நீக்கி இருக்கணும். அதை நீக்கிறதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து இதை வந்து விவாத பொருளா மாத்தாதீங்க அப்படின்னு எதுக்கு மென்மையா சொல்லிட்டு இருக்கிறாரு அவரு?
இந்த விஷயத்த Annamalai அவர்கள் விமர்சிக்கிறார். அவமானப்படுத்த அசிங்கப்பட்டு ஒரு விஷயம் நடந்திருக்குது, காங்கிரஸ் வந்து இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி, கூட்டணியிலே இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கருத்து முன்வைக்கிறார்.
ஆமா, கண்டிப்பா சொன்னாரு.
இதுக்கு செல்வ பெருந்தகை பதில் சொல்லியிருக்காரு. காமராசரை கொல்ல நினைத்தது யாருன்னு சொல்லி மடைமாற்றும் வேலையை தான் அவர் செஞ்சிருக்காரே தவிர நீங்க சொல்ற அளவுக்கான ஒரு எதிர்வினை அவர் ஆற்றியிருக்காரு அப்படின்றத உங்கள் பார்வைக்கு விட்டுறேன்.
நான் அதைத்தான் நான் சொல்றேங்க. Annamalai சொன்னது வரவேற்கிறோம். கண்டிப்பா வந்து அந்த கூட்டணி கட்சியிலிருந்து அவங்க வெளியே வந்திருக்கணும். கண்டிப்பா அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காம இந்த மாதிரி விவாதமா ஆக்க வேண்டாம். அதுவும் தேர்தல் சமயத்துல இன்னைக்கு வந்து திமுகவுக்கு ஓட்டு வங்கி பின்னடைவு ஏற்படுத்தும் இந்த மாதிரி விஷயங்கள். காமராஜர் நாடார் மட்டும் கொண்டாடல, நாடார்கள் இல்லாம நாடாரை காமராஜரை விரும்பக்கூடிய எண்ணற்ற மக்கள் இருக்காங்க, சாமானிய மக்கள் இருக்காங்க. இன்னைக்கு தீபாவளி மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க ஐயாவோட பிறந்த நாள். அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல காங்கிரஸ் கட்சிக்காரங்க உடனடியாக வெளியேற்றம் வந்திருக்கணும். ராகுல் காந்தியை கூப்பிட்டு நீ முதலமைச்சர்கிட்ட பேச சொல்லியிருக்கணும். இந்த திருச்சி சிவாவுக்கு மிக கடுமையான முறையில் கண்டனத்தை பதிவிட்டிருக்கணும்.
இந்த சம்பவத்துக்கு நீங்க Tamil Nadu காங்கிரஸ் லெவலிலே தான் பேசிட்டு இருக்கீங்க.
ஆனா திருச்சி அதைத்தான் சொல்றேன்,
காமராசரை டெல்லி காங்கிரஸே வந்து பெருசா அளவுல பாத்துக்கல இல்லையா? அப்ப இது வரைக்கும் எந்த விதமான எதிர்வினையுமே வரலையே.
அதைத்தாங்க நாங்க சொல்றோம். நாங்க இன்னைக்கு காங்கிரஸை தமிழகத்துல வளர்த்து 10 வருஷம் அந்த ஆட்சி புரிந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு காமராஜர் இல்லாதப்ப இந்த காங்கிரஸோட நிலைமை என்ன? 10 சீட்டுக்கும் 4 சீட்டுக்கும் 5 சீட்டுக்கும் பின்னாடி நிக்கிறாங்க. ஆனா ஆளுங்கட்சியா இருந்துச்சு காங்கிரஸ். இன்னைக்கு அவரோட சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்க. அது நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, காமராஜர் ஐயா அனைவரும் மதிக்கத்தக்க ஒரு மிகப்பெரிய ஒரு பெருந்தலைவர். அந்த பெருந்தலைவரோட புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் விதமாக இந்த திருச்சி சிவா நடந்துகிட்ட வந்து மிகப்பெரிய தவறு. அது ஒழுக்கமற்ற மனிதர். இன்னைக்கு அவர் வந்து என்னவா இருக்காரு? இன்னும் ஒரே ஒரு நல்லா புரிஞ்சுக்க, காமராஜர் ஐயா எந்த இடத்துலையும் பெண்வாடை இல்லாம, ஒரு இல்லற வாழ்க்கை இல்லாம தன்னோட வாழ்க்கையை Tamil மக்களுக்கும் Tamil மண்ணுக்கும் Tamil மொழிக்காக அரும்பாடுபட்ட அந்த 9 வருஷம் சிறைச்சாலையில் அனுபவிச்ச அந்த மாவீரனை இந்த ஆள் எப்படி சொல்ல முடியும்? இவர் ஒழுக்கமான மனிதரா? திருச்சி சிவா ஒழுக்கமான சரியான முறையில இருந்தவரா? இன்னைக்கு திருச்சி சிவான்னு கூகுள்ல போட்டு பாருங்க, யாரோட உட்காந்துட்டு அவர் மடியில உட்காந்துருக்காருன்னு பாருங்க, அவரு எந்த ஒரு போதைப் பொருளோட உட்கார்ந்து இருக்காருன்னு பாருங்க. அப்படிப்பட்ட மனிதர் காமராஜரை பேசுறதுக்கு எப்படிங்க அந்த ஆளுக்கு அறிவு இருக்கா? கொஞ்சம் மனநிலை நல்ல சரியான மனநிலை தான் பேசியிருப்பாரா?
இந்த கேள்வி முன்வைக்கிறீங்கல்ல, இப்ப திருச்சி சிவா அவர்கள் நாம் யாரை பற்றி எப்படி பேசுகிறோம்ன்ற ஒன்று புரிதல் இல்லாம அவர் பேசிட்டாரா, இல்ல பின்னணி
பாதிக்கப்பட்டு பேசிட்டார்.
பின்புலத்துல யாரேனும் இதற்காக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அந்த சந்தேகம்லாம் எங்களுக்கு வருதுங்க. உண்மையாலுமே நான் சொல்றேன், எதற்காக இந்த மாதிரி விஷயங்கள் அஜித்குமார் கொலை வழக்கு இப்ப போயிட்டு இருக்கிற சமயத்துல இந்த மாதிரி திருச்சி சிவா அவர்கள் எதற்காக இந்த மாதிரி பேசுறாரு? அப்போ அதை தான் சொல்றேன், அந்த மாற்றத்தை உருவாக்குறக்கா இல்ல எதிர்கட்சியில் இருக்கிறவங்களோ வேற கட்சிக்காரங்களோ திருச்சி சிவாவை தூண்டி விட்டு இது மாதிரி பேச வச்சு காங்கிரஸ் கட்சியும் திமுக உடைக்க பாக்குறாங்களா?
மடைமாற்றத்தினாலயா?
அப்படி உடைக்க பாக்குறதுனாலுமே காங்கிரஸ் எந்த ரியாக்ஷன் பண்ணல, அவங்க மென்மையா போயிட்டாங்க. அவங்க கூட்டணியில் இருக்கிறதுனால வேற வழியே இல்லாம BJP சைடும் காங்கிரஸ் போகாது. அதிமுகவோட ஆல்ரெடி BJP கூட்டணியில் இருக்கிறாங்க, இங்க காங்கிரஸ் அங்கேயும் போக முடியாது. தாவேக்காக்கு போகணும்னா தவெக கட்சியே கிடையாது, அவங்ககிட்டயே இவங்க போக முடியாது. அப்போ திமுக நம்பிதான் இவங்க இருக்கிறாங்க.
தவெக கட்சியே கிடையாது நீங்க எப்படி சொல்ல முடியும்?
ஏங்க அப்புறம் அது கட்சி? அது எனக்கு தெரிஞ்ச அவங்க கட்சி மாதிரிலாம் நடத்தலையே.
மாநாடு போட்டதை நீங்க பாக்கலையா? எத்தனை பேர் வந்திருந்தாங்கன்றது இல்லையா?
ஓஹோ, அது சரி சரி.
எங்கேயாவது விஜய் போனார்னா எவ்வளவு பேர் வர்றாங்கன்றது உங்களுக்கு தெரியலையா?
நயன்தாரா ஒரு நிமிஷங்க.
எல்லா விஷயங்கள் பேசும்போது மூன்றாவது அணி செயல்பாட்டிலே இல்லை, அது ஒரு அணியாவே இல்லை, அது ஒரு வீரியமாவே இல்லைன்னு சொல்லி தொல் திருமாவளவன் பேசுற அளவுக்கு இருக்குன்னாலே தவெக கட்சி தானன்றது தெரியலையா உங்களுக்கு?
ஏங்க நயன்தாரா சேலம் வந்தாங்க 3 லட்சம் பேர் வந்தாங்க. கேரளாவில் சன்னி லியோன் வந்தாங்க 5 லட்சம் பேர் வந்தாங்க. கூட்டம் கூட்டினா ஓட்டு வளர்ந்துருமா?
நயன்தாராவும் சன்னி லியோனும் விஜயும் ஒண்ணு
ஆமாம், வேற ஒரு ரசிகர் சினிமாக்காரன் தானே, நடிகர் தானே, நடிகர் தானே.
இல்ல. சதா நாடார் இப்படியான ஒரு ஒப்பீடை வைக்கிறத
ஒரு நிமிஷம் இருங்க, நடிகர் தாங்க அவர். ஒரு நடிகர்னு ஒரு கூட்டம் அணில் குஞ்சுகள் போகத்தான் செய்யும், போகத்தான் செய்யும். ஒரு போராட்டத்தை எப்படி முன்னெடுக்கணும் தெரியுமா?
திமுக கூட்டம் கூட்டி அதுல வர்ற ஆட்களுக்கு எல்லாம் வந்தவங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, அதிமுக கூட்டம் கூட்டி ஆட்கள் வரவங்க ஓட்டு போட்டுருவாங்க.
அதோட கட்டமைப்பு இந்த கட்டமைப்பு ஒண்ணா?
ஆனா தவெக வர்ற மட்டும் நடிகர் தான்.
நான் ஏங்க எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட கட்டமைப்பும் தவெக ஒண்ணா? நீங்க எப்படி தெரியுமா இருக்கு? சூரி இப்ப ஹீரோவா இருக்காரு, விஜய் ஹீரோவா தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒன்னாயிருமா சொல்லுங்க? ரெண்டு பேரும் ஒன்னாயிருவாங்களா? கிடையாது இல்ல. அதே மாதிரி பழந்துன்னு கொட்டை போட்ட எடப்பாடி பழனிசாமி எங்க, mk stalin எங்க, 1.5 வயசுல அம்மனமா தவுந்துட்டு இருந்த விஜய் அவர்கள் அப்படி இருக்கும்போது மிசா சட்டத்துல mk stalin கைதாகிறாரு. யாரு கூட யார் ஒப்பிடுறீங்க? இவருக்கு கட்சினா என்ன என்ன எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு இருக்காரு. புஷியானந்தங்கிற ஒரு முட்டா பையன் எழுதி கொடுக்கறத படிச்சுட்டு இருக்காருங்க.
அந்த வார்த்தையெல்லாம் வேணாம், தனி மனித விஷயங்கள் வேணாம்.
தனி மனித விமர்சனத்தை வந்து நான் வந்து எங்க பாருங்க, அவன் ஒரு முட்டாள்னு தான் சொல்லுவேன், முட்டாளும் முட்டாள் தான் சொல்ல முடியும். அவங்க பேசுறது இல்லையா? இன்னைக்கு வந்து அவங்க அணில் குஞ்சுகள் அவங்க ஏங்க பொதுச் செயலாளர் ஏங்க நாங்க விஜயவே அப்படிதான் பேசுவோம், நீங்க விஜயவே அப்படிதான் பேசுவேன்.
ஏங்க அவர் கட்சியோட பொதுச் செயலாளருங்க, அவரை போய் நீங்க எப்படிங்க சொல்ல முடியும்? இந்த விஷயம் இந்த வார்த்தை எப்படி நீங்க பயன்படுத்த முடியும்? நீங்க இது நாகரிகமான வார்த்தையா?
ஏங்க ஒரு அவங்க கட்சி இங்க பாருங்க ஒரு நிமிஷம், அவங்க தொண்டர்கள்லாம் என்ன சொல்றாங்க? udhayanidhi ஸ்டாலின் ஒரு ஆளா, எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளான்னு பேசும்போது, முன்னாள் முதல்வர் அப்படி பேசும்போது, இப்ப இந்நாள் துணை முதல்வர் அப்படி அவங்க அனில் குஞ்சுகளை வச்சு பேசும்பொழுது நாங்க பேசக்கூடாது. அந்த அனில் குஞ்சுகளை நாங்க பேச முடியும்? இனி ஒரு பொறுப்பில் இருக்கிற துணை ஒரு பொதுச் செயலாளர் எப்படி நடந்துக்கணும்? ஆதவர்ஜுனா அரசு கொலைகள். அதே மாதிரி இதுக்கே எப்படிங்கிறீங்களே, தலைவர் எப்படி 3 நிமிஷம் எப்படி பேசினார் பாத்தீங்களா? 24 பேருக்கும் சாரி கேட்டீங்களா சிஎம் சாருங்கிறாரு. ஆனா பதாகையில் என்ன இருக்கு? சாரி வேண்டாம் நீதி வேண்டும் இருக்கு.
என்னங்க இது? என்னங்க உங்க அரசியல் புரிதல்? இப்படி திருப்பி பார்த்துட்டு தெரிஞ்சிருக்கும், என்ன பேசணும்னா தெரிஞ்சிருக்கும். எழுதி கொடுத்ததை அப்படியே டப்பாஸ் மாதிரி ஒரு டப்பிங் பேசிட்டு இருக்காரு. அவரை போய் ஒரு அரசியல் கட்சி தலைவருங்கிறீங்க. அவர் வந்து 3 அணியில நான்காம் அணிங்கிறீங்க.
2026க்கு அப்புறம் நீங்க இப்படி பேசுறீங்களான்னு தெரியல. இல்ல, அவங்க என்ன சொன்னாங்க, 2026 தேர்தலுக்கு அப்புறம் நீங்க இப்படி எல்லாம் பேச முடியாது அப்படிங்கறதான் அவர்களுடைய நம்பிக்கையா இருக்கு.
ஆமா, கட்சியே இருக்காதுல்ல. ஆமா, கட்சியே இல்லாத எப்படி பேசுவோம்? தாவேக்காங்கிற ஒரு கட்சியே இருக்காது. 2026க்கு மேல ஜனநாயக அப்புறம் இன்னொரு படம் நடிக்க போயிருவாரு. அதுதான் உண்மை. 2026 தேர்தலை எப்படி காய் நகர்த்தன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு விஜய் அவர்கள் சாப்பிட்ட கையில காக்கா ஓட்ட மாட்டாருங்கிற கண்டிஷன்ல செலவு பண்ண தயாரா இல்ல. புஷியா இருந்துகிட்ட தெளிவா சொல்லிட்டார், இங்க பாரு, நீ நிர்வாகிட்டு எவ்வளவு வேணா வாங்கிக்க, என்னைய அரசியலுக்கு தேர்தலுக்கு செலவு பண்ண நான் முடியாது. இல்ல என்னை காமிச்சு 1000 கோடி 2000 கோடி நீங்க 250 கோடி விட்டுட்டு நான் வந்திருக்கிறேன், நீ குறைந்தபட்சம் 1000 கோடியாவது இந்த தேர்தலை நீ வாங்கணும், அதை வச்சு நீ செலவு பண்ணு அப்படிங்கிறத நூறுக்கு புசியானது கொடுத்த கான்செப்ட் அதுதான். அதை வச்சுதான் அது இந்த இப்போதைக்கு செலவுக்கு யாரை வச்சு பண்றாங்க? ஆதவ அர்ஜுனா. ஆதவ அர்ஜுனா யாரு? மார்டின், அவரோட மருமக லாட்ரி நடத்துறாருல, அவரோட மருமக. அந்த அவரை வச்சு காய் நகர்த்துறாங்க. இவங்களுக்கு யாருக்கும் அரசியல் புரிதல் கிடையாது, அரசியல் தெரியாது. ஆனா ஜாம்பவான எடப்பாடி பழனிசாமியில சிறு வயசுல இருந்து ஒரு கிளை செயலாளராக இருந்து இன்னைக்கு முதல்வர் ஆனவர். அவங்க கூட போய் போட்டி போட முடியுமா? செந்தில் பாலாஜி கூட போட்டி போட முடியுமா? udhayanidhi ஸ்டாலின் கூட போட்டி போட முடியுமா? என்ன நாள் முழுசா ஒரு ஸ்டேஜில் ஒரு போராட்டம் நடத்திட்டு பத்திரிகையாளரை ஒரு 50 பத்திரிகையாளர் முன்னாடி பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு விஜய் அவர்களால் பதில் சொல்ல முடியுமா? முடியலையே. சரி, அந்த போராட்டம் நடந்துச்சுல, அஜித்குமார் எதிர்த்து போராட்டம், அஜித்குமாருக்கு நடந்த படுகொலையை எதிர்த்து ஒரு போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்தில் தீர்க்கமா என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? இந்த அரசுக்கு செவிசாய்க்கும் அளவிற்கு என்ன நடந்துச்சாங்க? பேசுறது ஒரே வார்த்தை, 24 பேர்த்துக்கிட்ட நீங்க சாரி கேட்கலையா கேளுங்க, ஏன் அஜித்குமாருக்கு மட்டும் கேட்டேன்னு சொன்னாங்க. சாரி தான் வேணுமா? நீதி வேண்டாமா? நீதி கிடைப்பதற்கு நீங்க என்ன பண்ணனீங்க? அப்படியே இருந்தாலும் கூட இவங்க மாநாட்டில் 7 பேர் இறந்தாங்க. உன் தொண்டன் தானே, உன்னை பிடிச்சி தானே வந்தான், உன் ரசிகன் தானே. அந்த 7 பேர்த்துக்கு என்ன நிதி கொடுத்த நீ? என்ன நிதி கொடுத்த அந்த 7 பேர்த்துக்கு நீ ஒரு மலர், ஒரு ஒண்ணு இல்ல மலரஞ்சலி ஒரு போட்டோ வச்சு அவங்க ஆபீஸ்ல ஒரு மலரஞ்சலி செலுத்தி இருக்கலாமே.
எங்க போனாலும் அனுமதி கேட்டாலும் ஒரு போராட்டம் பண்ணணும், ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு கேட்டாலும் அனுமதி கொடுக்கறது இல்ல.
சரி
நீதிமன்றத்துக்கு போய் தான் இந்த அஜித்குமார் போராட்டத்துக்கான அனுமதியை வாங்க வேண்டியதா இருக்குது.
தவறுங்க, தவறு
இவ்வளவு சட்ட போராட்டம் ஒரு போராட்டத்துக்கு நடத்தணும்னா எப்படி பண்ண முடியும்?
தவறு. காவல்துறை அதிகாரி இங்க சென்னை காவல்துறை அதிகாரி தெளிவா சொல்லிட்டார், எங்க வீட்டுல வந்து கேட்க வேலையன்ட்டார். சொன்னாரு பத்திரிகையாளர் சந்திப்புல, யார் வந்து கேட்டான்ட்டார். அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் எகென்ஸ்ட் dmk தான், வேற யாரும் கிடையாது, அரசியல் எதிரி எங்களுக்கு திமுக அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களுக்குள்ளேயே நாங்க பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டு, யார் ஏதோ ஒரு படத்துல சொல்லுவாங்க தில்லாலங்கடியில ஆள் மனசுல யாரோ போய் உங்களை டாக்டர் டாக்டர் டாக்டர், அது மாதிரி நாங்க சிஎம் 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 வேட்பாளர்னு எவரோ விஜய்க்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. அப்போ இவங்கள ஒரு கிரியேட் பண்றாங்க, எங்களுக்கு கரண்டை கட் பண்றாங்க, இவன் பேசுற பேச்சுக்கு கரண்டை கட் பண்றாங்கன்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்லாம் என்ன பேசுறாரு, என்ன அறிவியல் நாணம் இருக்கு? வெறும் 3000 ஓட்டு இல்லை எம்எல்ஏ ஆனவர் அவரு, சரிங்களா? Tamil Nadu டில் 5000 ஓட்டுங்கிறது கவுன்சிலர் ஓட்டு, அது எம்எல்ஏ ஓட்டுங்க 2 லட்சம் ஓட்டு 1.5 லட்சம் ஓட்டு வாங்கினா தான் எம்எல்ஏவே ஆக முடியும். அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி சூழல்ல இவங்கள ஒரு கிரியேட் பண்றாங்க. நம்ம விஜயை பார்த்து பயப்படுறாங்க அப்படிங்கிறக்கோசரம் கரண்டை கட் பண்றாங்க, எங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுதுன்னு. எங்க அனுமதி மறுக்கப்படுச்சு? நீ எங்க நீ பெட்டிஷன் கொடுத்த? இப்ப மாநாடுக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்களே, அனுமதி கொடுத்துட்டாங்களே. ஏன்னா இவங்க யாருங்கிறது தெரிஞ்சுக்கிச்சு, 6 மாசத்துல தெரிஞ்சிருச்சு. என்னைக்கும் நடு தெருவில் விஜயை கொண்டு வந்து இழுத்து 4 பேர் கொண்டு வந்து விட்டுருவான். யார் யாரு? அந்த ராஜமோகன் ஒருத்தர் தொழில்புற செயலாளராக அந்த ஆள் ஒண்ணு, ஆதவ அர்ஜுனா ஒண்ணு, இப்போ புஸ்ஸி ஆனந்த் ஒண்ணு, இன்னொரு புதுசா இடியில இருந்து ஒருத்தர் போயிருக்காரு அவரு ஒண்ணு. 4 பேர்த்துக்கு அரசியல் தெரியாது. அரசியல் தெரிஞ்சவனை கூட வைத்துக் கொள்வதில்லை. ஜெய்சீலன் ஒருத்தர் இருக்கார், அவர் பொறுப்பு கொடுக்கல. புஸ்ஸி ஆனந்தோட கொஞ்சம் அறிவு ஜாஸ்தி, அதனால அந்த ஆள் வெளியோட்டிட்டாங்க. இன்னைக்கு சமூக எல்லா இடத்துல யூடியூப் சேனல்ல அவர் பேசிட்டு இருக்கார். அவர் தற்கொலை குரூப்பு. இப்ப தாவேக்கான ஒரு படம் எடுத்திருக்காங்க, அது ட்ரீசர், அந்த போராட்டம் நடந்துச்சு, அதுதான் அதுலயே தெரிஞ்சுக்கிட்டு திமுக இவனுங்க ஒரு டம்மி பீஸ்னு. ட்ரோல் மெட்டீரியலா இத்தனை ஆண்டு காலம் 25 வருஷமா அவர் மிகப்பெரிய உச்சத்துக்கு நடிகரா போன விஜய் அவர்களை 6 மாசத்துல ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிட்டாங்களா இல்லையா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இன்னும் 6 மாசத்துல எலெக்ஷனுக்கு முன்னாடி நான் எலெக்ஷனை நான் சந்திக்க மாட்டேன், என் தொண்டர்கள் நிப்பாருன்னு சொல்லி ஒதுங்கி நிப்பாரா இல்லையான்னு மட்டும் பாருங்க, கூட்டணி யாரும் போக மாட்டாங்க.
மக்களை காப்போம், தமிழகம் மீட்போம், எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய பிரச்சார பயணத்தினுடைய பேரு. இந்த பக்கம் ஓரணியில் Tamil Nadu.
ஆமா,
இப்போ இவங்க போற பஸ்ஸை கூட சுந்தரா டிராவல்ஸ்ன்றாங்க. அதுக்கு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒத்துக்கிட்டாரு. ஆமா, எங்க கிட்ட இருக்கிற காசுக்கு அந்த பஸ்ல தான் நாங்கள் போக முடியுன்றாரு. உங்களை மாதிரி நாங்க அப்படின்ற மாதிரிலாம் பல விஷயங்கள் வருது. இந்த ரெண்டு பிரச்சாரங்களினுடைய நோக்கம் எப்படி மக்களை ஈர்க்கும்?
கண்டிப்பா. நான் என்ன சொல்றேன்னா, ஓரணியில் Tamil Nadu ன்னு திமுக திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அவங்கவுங்க மாவட்ட செயலாளர்கள் அந்தந்த ஏரியாவில் போய் ஒவ்வொரு வீடாக பார்த்து உங்களுக்கு 1000 ரூபா வந்துச்சா வரலையா, இப்போ இந்த மாசத்துலேருந்து வர வைக்கிறேன்னு சொல்லி அது தீர்க்கமாக வந்து ஒவ்வொரு உறுப்பினராக சேர்க்கிற விஷயத்தை அந்த வேலையை அவங்க தீவிரமாக பார்க்குறாங்க. அதே மாதிரி முதலமைச்சர் வந்து என்ன பண்ணுறாருன்னா 1 to 1 உட்கார்றாரு. ஒன்றிய செயலாளர் வர வச்சு இங்கே என்ன வேறு நகர செயலாளர் வர வைக்கிறது, அங்கே ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களெல்லாம் வர வச்சு 1 to 1 பேசி அது ஒரு பக்கம் அவங்க போயிட்டு இருக்காங்க. திமுக பொறுத்தளவுக்கு இந்த கூட்டணி பலமான கூட்டணின்னு அவங்க நம்புறாங்க. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொங்கு மண்டலத்தில் அவர் ஆல்ரெடி பலமாக தான் இருக்கார். அது பலத்தை நிரூபிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த முதல்ல கொங்கு மண்டலத்தையும் எஸ்பி வேலுமணியோட தொகுதிகளையும் அதே மாதிரி இந்த பக்கம் விழுப்புரம் அந்த பகுதிகளையும் அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். CV Shanmugam அவரோட ஏரியாவிலையும் பிரச்சாரத்தை மேற்கொள்றாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரை தாக்கி ஸ்டாலின் என்னென்ன பேசுறாரோ அதெல்லாம் எடுத்து இவர் பேசுறாரு. அன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சுந்தரம் டிராவல்ஸ்னு ஒரு டிராவல்ஸை வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காரு. உடனே வந்து இவர் இருந்துட்டு என்ன சொன்னாரு, சுந்தரா டிராவல்ஸ் தான் எங்கிட்ட இருக்கு, நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன், உங்களை மாதிரி 8000 கோடி அதிபதி நான் கிடையாது, நான் மக்களோட மக்களா நிக்கிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கார். இன்னொரு விஷயம் என்னன்னா, இதற்கு முன்னாடி என்ன பேசுறாருன்னா, நீ தகுந்து ஊர்ந்து போய் நீங்க வந்து பதவிகளை வாங்கினீங்க, நான் எப்படி போனா என்ன, ஆனா நான் பதவி நான் வந்துட்டேன்ல, நீ மக்களுக்கு நாட்டுக்கு நீங்க என்ன பண்ணுனீங்க அதை பத்தி பேசுங்க. அதுவும் இல்லாம ஆக்கப்பூர்வமெல்லாம் இல்லாத விஷயத்தை நீங்க பேசுறீங்க.
எடப்பாடி பழனிசாமி சொல்ற விஷயங்கள்லாம் இந்த நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணணுங்கிற விஷயத்தை அவரு கேட்கிறாரு. இவங்க வந்து சொல்றது எடப்பாடி பழனிசாமி எப்படி போய் பதவி வாங்கினாரு, தனி மனித தாக்குதலாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க.
தனி மனித தாக்குதல்.
இதுதான் நடக்குது. இதுல வந்து எந்த அளவுக்கு கூட்டணி அமையிறத பொறுத்து தான் யாரு வின் பண்ணுவா ஜெயிப்பாங்கன்னு. ஆனா மிகப்பெரிய ஒரு இழுபறியா தான் இருக்கும். குறைந்தபட்சம் ஒரு எம்எல்ஏக்கு ஒரு 500 ஓட்டு 1000 ஓட்டு, ஒரு தனி நபர் ஒரு சுயேட்சை வாங்குற ஓட்டுகள் வித்தியாசத்துல தான் இவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்க போறாங்களோ. ஒவ்வொரு தொகுதியிலுமே கொஞ்சம் இழுபறியா தான் இருக்கும்.
ஆனா திமுக கான்பிடண்டா 200க்கு மேல 210 220ன்ற கான்பிடன்ட் சொல்றாங்க. அது சும்மா ஒரு ட்ரெண்ட் செட்டர் மாதிரியா?
எல்லாமே சொல்லுவாங்க. இங்க பாருங்க, எல்லாமே சொல்லுவாங்க. கூட்டணி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பலமா இருக்கிறதா அவங்களும் நினைச்சிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சைடு ஒரு வீக்னஸ் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, பாமக அவங்க என்ன நிலைப்பாடுன்னு ஒன்றும் தெரியல. ஏன்னா அப்பனும் மகனும் சேர்ந்து பேரம் பேசுறதுல கொஞ்சம் குறியா இருக்காங்க. 100 கோடி யாரு கொடுப்பா, 150 கோடி யாரு கொடுப்பா, அதை யாருக்கிட்ட கொடுக்கணும், அது ஒரு பிரச்சனை. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு 150 கோடி பணம் கொடுத்து பாமக வர வைக்கணும்னாலுமே நீங்க ராமதாஸ்ட்ட கொடுக்க முடியுமா, அன்புமணி ராமதாஸ்ட்ட கொடுக்கறதா? அவங்க வந்து ராமதாஸ் வந்து குறியா வந்து அவரோட பெரிய பொண்ணை வந்து கட்சியில கொண்டு வரணுங்கிறத முடிவு பண்ணிட்டார். அது இவருக்கு பிடிக்கல அன்புமணி ராமதாஸ்க்கு. அந்த மாதிரி சுச்சுவேஷன் அங்க போயிட்டு இருக்கு. அவர் BJP பக்கம் போகணுங்கிறது அன்புமணி ராமதாஸோட நிலைப்பாடு. இவரோட நிலைப்பாடு திமுக வரணுங்கிற நிலைப்பாட்டில் ராமதாஸ் இருக்கார். ஆனா விசிக எந்த மாதிரி நிலைப்பாட்டில் இருக்காங்கன்னா, பாமக திமுக வந்தால் அவங்க வெளியே போவாங்க விசிக. இப்படி இந்த மாதிரி ஒரு போட்டிகளில் ஒரு டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. 6 மாசத்துல தான் இந்த பண செட்டில்மெண்ட்டு இதை பத்தியெல்லாம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த சரியான கூட்டணி அமையும். இவரே எடப்பாடி பழனிசாமியும் சொல்ற விஷயம் என்ன, எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி கூட்டணி வரப்போகுது, அப்ப ஏதோ ஒரு விஷயம் பேரம் பேசிட்டு இருக்காங்கன்னு தான் அர்த்தம். அது எதுவானாலும் இருக்கலாம். தவெக கூட அவங்க கூப்பிடலாம், பெரிய கட்சின்னு அவர் கூட சொல்லலாம். ஆனா வந்து தவெக வருமானு எதிர்பார்த்தோம்னா கொள்கை எதிரி வேற கூட்டணியில் இருக்காங்களே BJP, எப்படி தவெக வரும்?
இந்த முதலமைச்சர் வேட்பாளர் என் தலைமையில் தான் கூட்டணின்னு முதலே சொல்லிட்டாங்க.
ஆமா, அப்படி சொல்லியிருந்தாலும் கூட அதான் நான் சொல்றேனே, மணி ஒரு பணங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு 1000 கோடி 2000 கோடி கொடுக்குறேன்னு சொல்லி கூப்பிட்டா பறக்க என்ன தயக்கம் என்ன? மக்கள் தானே திட்டினா திட்டிட்டு போறாங்கட்டு இருக்கலாமே, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
இப்போ 300 கோடி விடுறது அதுக்கு தானா? 1000 கோடிக்கு ஆசைப்பட்டதா?
ஆமா, 250 கோடி வர்ற காரணம் தான், 300 கோடி வர்ற காரணம் 1000 கோடி சம்பாதிக்க தான் இங்கே வர்றாரு, அரசியலுக்கு வர்றாரு. இல்லைன்னா எதுக்கு வர போறார்? இவ்வளோ ட்ரோல் மெட்டீரியல் ஆயிட்டு இப்போ கமல் என்ன சூழல் இருக்கார்? டார்ச்செல்லாம் தூக்கி வீசினாரு, டிவியில உடைச்சாரு, எல்லாம் பண்ணாரு.
ஒரே ஒரு சீட்டா
இன்னைக்கு ஒரு சீட்டுக்கு அங்கே போய் நிற்கிறாரா இல்லையா? அது காலப்போக்கில் நடக்கும், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா தேர்தலினுடைய முடிவுகள் அப்படிங்கிறது நம்ம காரணிகளை வச்சு ஆராயலாம். பட் இதுதான் முடிவுன்றது யாருனாலையுமே சொல்ல முடியாது. மக்கள் கையில தான் இருக்கு. கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, ஸ்பெக்ட்ரம் தமிழோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம்.